கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எஸ்றா 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேல் புத்திரராகிய நம் மீது அவர் வைத்திருக்கிற கிருபை மகா பெரிதாகவே இருக்கிறது. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் அநேக காரியங்களுக்காய் தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கிறோம். நாம் அவரை தான் சார்ந்திருக்கிறோம் என்று அறிந்த தேவன் நமக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லவராகவே இருக்கிறார். நம்முடைய ஆத்துமா அவரை தேடும் பொழுது, அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது அவர் நமக்கு நல்லவராக இருக்கிறார். நாகூம் 1:7 கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இக்கட்டான பாதையிலே நாம் சென்றாலும் நாம் தேவனை பற்றி கொள்வோமானால், நம்பியிருப்போமானால் அவர் நம்மை அறிந்தவராகவே இருக்கிறார். நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன் நாம் நம்பியிருக்கிற நம்பிக்கையை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். வேதாகமத்திலே சில வார்த்தைகள் அநேக நேரம் வருவதை நாம் கவனிக்கலாம். அதே போல கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது என்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் வருவதை நாம் கவனிக்கிறோம். ஏனென்றால் அவருடைய கிருபை அத்தனை அதிகமாக நம்மிடத்திலே அவர் பாராட்டுகிறார். சங்கீதம் 31:7 நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் வியாகுலத்தை அறிந்திருக்கிறீர் என்று சொல்கிறார். ஏனென்றால் நான் உமது கிருபையிலே கலிகூர்ந்து மகிழ்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நம்முடைய உபத்திரவத்தின் பாதையிலே, நம்முடைய வியாகுலத்தின் மத்தியிலே நமக்கு தேவன் பாராட்டுகிற அந்த கொஞ்ச கிருபையினாலும் நாம் கலிகூர்ந்து தேவனை நாம் ஆர்ப்பரித்து துதிப்போமானால் நம்முடைய உபத்திரவத்தை, நம்முடைய வியாகுலத்தை, நம்முடைய கஷ்டங்களை, நஷ்டங்களை, நாம் கடந்து வந்த பாதைகளை எல்லாம் மறக்க செய்ய அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாகவே இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனுடைய கிருபையை பெரிதாய் பார்ப்போமானால் எல்லா உபத்திரவங்களின் பாதைகளின் வழியாய் நாம் கடந்து வந்தாலும் அவைகளை எல்லாம் மறக்கச் செய்து மறுபடியும் தேற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவேதான் ஆபகூக் 3:17 நாம் வாசிக்கும் பொழுது, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளிலே பலன் இல்லாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்களிலே தானியம் இல்லாமற் போனாலும், ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஏனென்றால் அவர் என் கால்களை மான்கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களிலே என்னை நடக்க பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். நாம் எல்லா சூழ்நிலைகளில் இழந்து போனாலும் அவர் நமக்கு பாராட்டுகிற கிருபையிலே நாம் களி கூறுவோமானால் நம்மை உயரமான உன்னதமான ஸ்தலங்களிலே நம்மை வைத்து அழகு பார்க்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நாம் தானியேலை போல ஜெபிக்காதவர்களாய் இருக்கலாம், தாவீதை போல துதிக்காதவர்களாய் இருக்கலாம், மோசேயை போல தேவனை முகமுகமாய் தரிசிக்காதவர்களாய் இருக்கலாம், எலியாவை போல அக்கினியை இறக்காதவர்களாய் இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பாராட்டுகிற கிருபை மகா பெரிதாகவே இருக்கிறது. அந்த கிருபை என்றென்றும் உள்ளது. அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதாம். தேவன் நம்மேல் பாராட்டுகிற கிருபை நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய தலைமுறைகளுக்கும் அது போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே தேவன் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தவர்கள்தான் தேவனை நம்ப முடியும், தேவனை துதிக்க முடியும். ஆகவே நம்மேல் தேவன் வைத்த கிருபையை ஒவ்வொரு நாளும் நாம் எண்ணி தேவனை துதிப்போம். அவர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இம்மட்டும் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காகவும் நன்மைகளுக்காகவும் ஈவுக்காகவும் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த இடங்களிலே உம்முடைய கிருபை தேவைப்படுகிறதோ அந்த இடங்களிலே உம்முடைய கிருபையை நீர் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். சகலவற்றையும் செய்து முடிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.